சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பூநகரி என்ற பிரதேசத்தில் வந்திருக்கிறோம். அப்போ இங்கே இருக்கிற இந்த காணி உரிமையாளர் வந்து எங்களுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியிருந்தவர் தன்னுடைய இந்த சொந்த காணியை வந்து விற்பனை செய்ய போகிறதா வந்து. அப்போ இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேருந்து இங்கேருந்து பார்க்க அந்த ஒரு முடிவு உங்களுக்கு தெரியும். அந்த முடிவு மட்டுமே அந்த நபருடைய காணி தான். ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காணியை தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அதை விற்க போகிறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ தன்னுடைய விற்க இதை வாங்கக்கூடிய உறவுகள் யாரும் இருந்தால் தன்னோட தொடர்புபடுத்தி வச்சுட்டு எங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தார். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இன்றைய தினம் வந்து அவருடைய காணியை தேடி வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி இந்த இவற்றை இந்த காணி இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட பூநகரி டவுன், அதாவது வாடியடி வந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் வரும். அப்போ அந்த மூன்று கிலோமீட்டர் உள்ளே தான் இந்த காணி இருக்குது. காணியினுடைய விலையை பற்றி சொல்லியிருந்தவர் இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான விலைகள் வந்து போகுது. ஏற்கனவே நிறைய பேர் வந்து இங்கே இருக்கிற காணிகளை வந்து வெளிநாட்டு உறவுகள் வாங்கியிருக்கணும், இலங்கையை சார்ந்த சொந்தங்கள் எல்லாம் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருந்தவர். அந்த வாங்கிய விலையை விட தான் பேரம் பேசி குறைந்த அளவு விலைக்கு வந்து தாரதா சொல்லியிருக்காரு. சொன்னால் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காணி எல்லாராலையுமே வந்து வாங்கிடலாம். அது உடனடி ஆறு ஏக்கர் பரப்பளவுன்ற காணி என்றாலும் ஒரு ஏக்கர் காணி என்ன விலைக்கு போகுதோ அதை விட குறைச்சி இந்த ஆறு ஏக்கரையும் வந்து தாரன்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லியிருந்தவர் ரெண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் அப்படி பிரித்து விற்கிற ஐடியா இல்லையாம் தனக்கு, மொத்தமாகவே வேண்டக்கூடிய உறவுகள் இருந்தால் தன்னோட தொடர்புபடுத்தி விட சொல்லியிருந்தவர். அப்போ அப்படி இந்த ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த காணியை வாங்க விரும்புகிறார்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். இதுக்களை சும்மா எண்டளவு புல்லாக சுற்றி காட்டலாத நாங்கள் புல்லாக சுற்றி காட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு இவ்வளோத்தையும் சுற்றி பார்க்கவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வேணும். ஸோ இப்போ இந்த வரம்புக்கு இஞ்சால இருக்கிற காணி தான் இது. இஞ்சால் காணி வேறொரு நபருடையது. எந்த காணி இஞ்சால பார்த்தீங்கன்னா சரி, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நெல் விவசாயம் வந்து இதில் நடக்கிறது. சிறுபோக காலங்களில் வந்து பெரும்போ ரெண்டு கால போகத்துக்கு ரெண்டு கால போகத்துக்குமே இங்கே தண்ணி கொடுக்குறது. அப்போ அது பிரச்சனை ஒன்றுமே இல்லை உங்களுக்கு தண்ணி. ஆனால் இதில் வந்து நெல் மட்டும்தான் பயிரிடணுன்றது இல்லை, தாங்கள் கவுப்பி பயறு அப்படியான எல்லாமே பயிரிட்டிருக்கணுமாம். ஸோ அப்படியான பொருட்களை வந்து விதைக்க விருப்பம்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் தன்னுடைய அந்த உண்மையான நிலவரத்தை சொல்கிறாராம். இந்த விவசாயம் இதில் செய்கிற அளவு தான் எதுவுமே நட்டத்தை அனுபவிச்சதா இல்லையா. சம்டைம் வந்து சில நேரம் மழைகளால் வந்து பாதிப்படைய வந்து கையும் கணக்கும் சரியாக வர நம்பி, மற்றும்படி இந்த வயல் எனக்கு எந்த ஒரு நட்டத்தையும் தெரியல. குறைஞ்சது ஒரு ஏக்கர் காணிக்கு வந்து ஐம்பது பேக் மூட்டை அடிக்கும்னு சொல்லியிருந்தார். அதுதான் அதுதான் வடிவாக பராமரித்து நீங்கள் வடிவாக பசலையிலெல்லாம் போட்டு வடிவாக செஞ்சீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேக் நெல் அடிக்கும் ஒரு பேக்குக்கு தான் அதுக்கு உறுதி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தவர். அப்போ இந்த காணியை வந்து இந்த பார்த்தி இஞ்சால இப்படி இந்த மரத்துக்கு இஞ்சால தான் இந்த காணியை வாங்கக்கூடிய உறவுகள் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நல்ல மரம் இருக்குது. இந்த காணியை பேசாமல் நாங்கள் எடுத்து விடலாம் போல என்ன கடனாக வேண்டிய ஒரு லீஸ் ஒன்றை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ அதில் போவோம் இல்லை உங்களுக்கு இருக்க நினைக்கிறோம். புல்லா காட்டில் ஏதாவது வீடுகள் காணிகள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் தெளிவாக இத்தனை மாமரம் இருக்குது, இத்தனை தென்னை மரம் இருக்குது என்று சொல்லி வடிவாக வீடியோ போடலாம். இது ஒரு வயல் காணிகள் என்றால் வந்து தெ- நிறைய விஷயங்களை வந்து எங்களால் இந்த காணி வீரங்கள் வந்து உள்ளடக்கலாம் இருக்குது. இதுதான் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காணி. இந்த இடத்துல வந்து போகிற விலையை விட ஒரு ஏக்கருக்கு குறைச்சி தாரேன்னு சொல்லியிருக்கார். ஒரு ஏக்கருக்கு இந்த விலையின்படி ஆறு ஏக்கருக்கும் தாரேன்னு சொல்லியிருக்கார். ஆறு ஏக்கரையும் ஒரேடியாக தான் விற்பதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த காணியை வாங்க விரும்புகிற சொந்தங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நம்பர் ஒன்று கீழே போடுவோம். அதுக்கு கால் பண்ணி கதைச்சி நீங்கள் பேரும் பேசி பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு யாராவது வந்து உங்களுடைய காணிகளை வந்து விற்கிற ஐடியாக்கள் எதுவும் இருக்குமென்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு நேரம் இருக்க வந்து உங்களோட காணிகள் சம்மந்தமான வீடியோக்களை போடுறோம். அதை பார்த்து உங்கள்கிட்ட யாராவது அந்த காணிகளை வாங்கலாம். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம்.